வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. பொதுவாகவே மேச ராசிக்காரர்கள் பிறக்கும் போதே அவர்களுள் ஒரு நெருப்பு ஒளி உருவாகும். அது சாதாரண தீ அல்ல, அது முன்னேறி வெல்லும் நெருப்பு. இவர்களின் மனசு எப்போதும் செயலில் இருக்கும், காத்திருக்க தெரியாது. இப்போதே செய்கிறேன் என்ற உறுதியோடு பாயும் ஆளுமை. உலகம் அது கடினம் என்றால் மேசம் அதையே சவாலாக பார்க்கும். அவர்கள் ஆரம்பிக்கும் ஒவ்வொரு காரியமும் ஒரு தைரியத்தின் அடையாளமாக மாறும். மேலும் மேசராசிக்காரர்கள் பிறக்கும் போது அவர்களோடு வரும் வாக்கு இதுதான்: நான் வழிகாட்டுவேன், பிறர் பின்பற்றுவார்கள். இவர்கள் எந்த கூட்டத்திலும் சென்றாலும் அங்கே இயற்கையாக லீடர் ஆகிவிடுவார்கள். அவர்களிடம் இருக்கும் நேர்மை, தீவிரம், வலிமை இதை மற்றவர்கள் ஈர்க்காமல் இருக்க முடியாது. இவர்களுடைய தைரியம் ஒரு மருந்து போல, அதை சுற்றியுள்ளவர்கள் கூட உற்சாகமடைந்து விடுவார்கள். ஏனென்றால் மேச ராசிக்காரர்கள் தோல்வியை பார்க்க மாட்டார்கள். பார்த்தாலும் அதில் கூட ஒரு பாடத்தை எடுத்துக்கொள்வார்கள். நான் முடியாது என்ற வார்த்தை இவர்களது அகராதியில் இல்லை. சிக்கல் வந்தாலும் புன்னகையுடன் எதிர்கொள்வார்கள். அவர்கள் விழுந்தாலும் மண்ணிலிருந்து மின்னலாக எழுந்து விடுவார்கள். அவர்களுக்கு வெற்றி எனும் மலை உச்சியை அடைய வேண்டும் என்றால் எந்த கடலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் மேசராசிக்காரர்கள் காதலில் முழுமையாக மூழ்குவார்கள். அவர்கள் யாரையும் நேசிக்க ஆரம்பித்தால் அது சிறு ஒரு பாசம் அல்ல, ஒரு உயிரோடு கூடிய உறுதி. அவர்களது அன்பு தீ போல சூடாகும், நீர் போல நனையும், ஆழமாகவும் இருக்கும். ஆனால் அவர்களின் இதயம் மிகவும் நுண்ணியது, ஏமாற்றத்தை சகிக்காது. உண்மை, நேர்மை, உறுதி கொண்ட அன்பை மட்டுமே அவர்கள் வாழ்நாள் முழுவதும் மதிப்பார்கள். அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்கள் வேலை செய்யும் போது அதில் உயிரையே வைப்பார்கள். அவர்கள் அவசரமாக செய்பவர்கள் அல்ல, ஆனால் முழு மனதுடன் செய்பவர்கள். அதனால்தான் இவர்களுடைய தொழில் வாழ்க்கை எப்போதும் பிரகாசமாக இருக்கும். மேசராசிக்காரர்கள் நிர்வாகம், இராணுவம், விளையாட்டு, ஊடகம், வணிகம், கலை எதிலும் வெற்றி கொடி நாட்டுவார்கள். அவர்கள் தொடும் விஷயம் தங்கமாக மாறும். அதே போலதான் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு ரகசிய குணம் இருக்கு. அவர்களை தடுக்க முயல்பவர்களே அவர்களுக்கு வளர்ச்சிக்கான காரணம் ஆகிவிடுவார்கள். எதிரி உருவானால் அதுவே இவர்களின் அதிர்ஷ்டத்தின் தொடக்கம். அவர்கள் பாசத்தையும் போராட்டத்தையும் ஒரே வலிமையுடன் நடத்துவார்கள். நெருக்கடிகளை சமாளிக்கும் போது இவர்களுடைய மூளை தங்கம் போல ஜொலிக்கும். அதனால்தான் எந்த நிலையிலும் மேசம் என்றால் வெற்றி என்பதே உண்மை. இதற்கு உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மேசராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பாயும் அலை வரும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். வீடு, வாகனம், தொழில், திருமணம், பெயர், புகழ் எல்லாமே ஒன்றாக மலரும். குரு பகவான் இவர்களின் வாழ்க்கையை முடிவு மாற்றும் விதத்தில் ஆசிர்வதிக்கிறார். இது ராஜயோக காலம்.
சிலர் இதை வாழ்நாள் மாறும் ஆண்டாக நினைவில் வைத்துக் கொள்வார்கள். அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்கள் ஒருவேளை மௌனமாக இருந்தாலும் அவர்களின் உள்ளே ஒரு குரல் எப்போதும் முழங்கிக் கொண்டே இருக்கும். நான் இன்னும் செய்ய வேண்டியது இருக்கு. அதுதான் இவர்களின் ரகசியம். அவர்கள் ஒருபோதும் நிறுத்த மாட்டார்கள். இவர்களின் வாழ்க்கை ஒரு நெருப்பு பாதை. ஆனால் அந்த நெருப்பில் இருந்துதான் வைரம் உருவாகிறது. உலகம் இவர்களை கண்டு வியக்கும் நாள் நெருங்கிவிட்டது. அதே போலதான் மேசராசிக்காரர்களின் உள்ளத்தில் ஒரு தெய்வீக சக்தி எப்போதும் துடிக்கிறது. அவர்கள் வெளியில் சண்டையிடுபவர் போல தெரிந்தாலும் உள்ளத்தில் மிகுந்த பக்தி, நம்பிக்கை, தியான சக்தி நிறைந்திருக்கும். ஒரு விஷயம் குறித்து தாங்கள் நம்பிக்கை வைத்தால் அதை பெற முடியாமல் வானமே விழுந்தாலும் விடமாட்டார்கள். இவர்களின் பிரார்த்தனை ஒரு வாக்குறுதி போல இருக்கும். அதை பிரபஞ்சமே நிறைவேற்றும். மேலும் மார்ச் மாதத்தில் பிறந்த மேசர்கள் தீவிரமான முயற்சியாளர்கள், யாராலும் அடக்க முடியாதவர்கள். ஏப்ரல் மாதத்தில் பிறந்த மேசக்காரர்கள் புத்திசாலித்தனத்துடன் மென்மையான தலைவர்கள். இவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு உலகை மாற்றும் வலிமை கொண்டவர்கள். மார்ச் மேசம் போர்வீரன், ஏப்ரல் மேசம் தந்திர நிபுணன். இருவரும் சேர்ந்து வெற்றி சிகரம் எழுதுவார்கள். ஏனென்றால் மேசராசிக்காரர்களின் மிகப்பெரிய ஆயுதம் அவர்களுடைய மன உறுதி. பலர் பேசுவார்கள், விமர்சிப்பார்கள், தடுப்பார்கள். ஆனால் மேசராசிக்காரர்கள் ஒருமுறை தீர்மானித்து விட்டால் அவர்களை நின்று நிறுத்த முடியாது. அவர்கள் பாதை எரியும் நெருப்பு போல இருக்கும். ஆனால் அந்த நெருப்பில்தான் அவர்கள் வெற்றி சாம்ராஜ்யத்தை உருவாக்குவார்கள். அவர்களின் மனசு ஒரு சிம்மாசனம். அங்கே பயம், சந்தோஷம், சந்தேகம் என்பவைகள் நுழையவே முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு ராஜயோகம் விரியும். திடீர் பதவி உயர்வு, எதிர்பாராத நிதி வரவு, வீடு வாகன யோகம், திருமணம் அல்லது குடும்ப வளர்ச்சி, பெயர் புகழ், வெளிநாட்டு வாய்ப்புகள் இவையெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து சேரும். இது சனி குரு இணைந்த கன்னி பார்வையின் பேராசிர்வாதம். மேசராசிக்காரர்களின் உழைப்பை நிறுத்தாமல் வாழ்க்கை அவர்களுக்கு ராஜபாதை திறக்கும். மேசராசிக்காரர்களுக்கு ஒரு மாய வல்லமை இருக்கிறது. எதிரி உருவாகும் போதே அவர்களின் வெற்றி நெருங்கும். அவர்கள் எதிரிகளை தகர்த்து விட மாட்டார்கள். இதற்கு பதிலாக அவர்களை தங்களது சாதனைகள் மூலமாக அமைதியாக தோற்கடிப்பார்கள். ஏனென்றால் மேச ராசிக்காரர்கள் உறவுகளில் ஒரு அற்புத சக்தி கொண்டவர்கள். அவர்கள் ஒருவரை நேசித்தால் முழுமையாக நின்று விடுவார்கள். அதிலும் பாசத்தோடு, மரியாதையோடு, நேர்மையோடு. ஆனால் அவர்களை ஏமாற்றுவது எளிதல்ல. ஏனென்றால் அவர்கள் உள்ளத்தை முழுமையாக படிக்கும் திறன் கொண்டவர்கள். நண்பராக இருந்தால் அதிர்ஷ்டம், எதிரியாக இருந்தால் அது வாழ்க்கையின் பாடம். குறிப்பாக ஒவ்வொரு காலத்திலும் ஒரு மேசராசிக்காரர் உலகத்தை வழிநடத்த வந்துள்ளார். அது வீரனாகவோ, அரசனாகவோ, தலைவராகவோ, விஞ்ஞானியாகவோ இருக்கலாம். இவர்கள்தான் மனித முன்னேற்றத்தின் தீப்பந்தம். உலகம் தாழ்ந்த போது எழுப்பும் குரல் இவர்களுடையது. விழுந்தாலும் எழுவோம். மேசம் பிறந்தவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. அவர் ஒரு சிந்தனை தீ, நம்பிக்கை, எதிர்காலம்.
அதே போலதான் மேசராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு அதிர்ஷ்டம் மிக வலிமையானது. இவர்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள், வேலை வாய்ப்புகள், புதிய வணிக இணைப்புகள், கல்வி வாய்ப்புகள் இவை அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக வரும். பலர் அவன் போனதற்கு பிறகு வாழ்க்கை மாறி போச்சு என்று பேசும் அளவுக்கு இவர்களின் வெளிநாட்டு காலம் பிரகாசமாக இருக்கும். கடவுள் அவர்களை புதிய நாட்டில் புதிய உயரத்திற்கு இட்டுச் செல்லப் போகிறார். அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்களுக்கு பணம் சம்பாதிப்பது ஒரு கலையாக இருக்கும். அவர்கள் வெறும் உழைப்பால் பணம் பெற மாட்டார்கள். அறிவு, நேர்மை, துணிச்சல் மூலமாக பெறுவார்கள். அவர்கள் ஒரு வாய்ப்பை கண்டுவிட்டால் அதை தங்கமாக மாற்றுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் குருபாக்கியம் இவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட சுழற்சி கொடுக்கும். அது எதிர்பாராத நிதி வரவு, புதிய சொத்து, வாகனம் அல்லது தொழில் வளர்ச்சியாக வெளிப்படும். பணம் அவர்களிடம் வராமல் தப்பாது என்பதே உண்மை. ஏனென்றால் மேச ராசிக்காரர்கள் உடலால் வலிமையானவர்கள். ஆனால் அவர்களின் உண்மையான சக்தி மன உறுதி. அவர்கள் உடம்பு சோர்வாக இருந்தாலும் மனம் சோர்வதில்லை. தியானம், யோகா, நடை, நம்பிக்கை இவை இவர்களின் வாழ்க்கையின் நான்கு தெய்வங்கள். அதாவது குரு பகவான் மேசராசியின் நான்காவது வீட்டில் சஞ்சரிப்பார். எனவே இந்த ராசிக்காரர்களின் ஜாதகம் அந்த நேரத்தில் தலைகீழாக இருக்கும். வாய்ப்புகள் வரும்போது வந்து போகும். வேலை வாய்ப்புகள் மற்றும் பதவி உயர்வுகளுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் தேவையற்ற சிரமங்கள் மற்றும் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால்தான் இந்த நேரத்தில் யாருக்கும் தேவையற்ற வாக்குறுதிகளை அளிக்காமல் இருப்பதும் நல்லது. அவற்றை நீங்கள் காப்பாற்ற முடியாது. குறிப்பாக ஜோதிடத்தில் அனைத்து கிரகங்களின் பெயர்ச்சிகளும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. நிகழும் ஒவ்வொரு கிரக மாற்றமும் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி ஜோதிட சாஸ்திரத்தில் மிகவும் முக்கியமானதாகும். கிரகங்களின் தளபதியாக கருதப்படும் செவ்வாய் தைரியம், வலிமை, வீரம், நிலம் மற்றும் வாகனங்களை பாதிக்கிறது. செவ்வாய் ஒருவரின் வீட்டில் சரியான இடத்தில் அமைந்தால் அதனால் ஏற்படும் பலன்கள் ஆச்சரியம் ஏற்படுவதாக இருக்கும். அதே சமயம் தவறான இடத்தில் அமர்ந்தால் அதனால் ஏற்படும் ஆபத்துகள் மிகவும் மோசமானதாக இருக்கும். செவ்வாய் விசாக நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது அது சில ராசிக்காரர்களுக்கு பல்வேறு நன்மைகளை வழங்குகிறது. விசாகம் குரு பகவான் ஆளும் நட்சத்திரமாகும். தற்போது அக்டோபர் பதிமூன்றாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு இந்த நட்சத்திர பெயர்ச்சி நடைபெறப் போகிறது. செவ்வாயின் நட்சத்திரத்தை மாற்றத்தால் மகத்தான அதிர்ஷ்டத்தை அடைய போகும் ராசிகளில் மேசராசியும் ஒன்று. ஏனென்றால் மேசராசியை ஆளும் கடவுளாக செவ்வாய் இருக்கிறார். எனவே செவ்வாயின் இந்த நட்சத்திர மாற்றம் அவர்களுக்கு பல நன்மைகளை அளிக்கப் போகிறது. குரு பகவானின் செல்வாக்கு அவர்கள் வாழ்க்கையில் பல நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. இந்த காலகட்டங்களில் அவர்களின் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். மேலும் அவர்களின் முடிவெடுக்கும் திறன்களும் மேம்படும். இந்த காலகட்டத்தில் அவர்களின் கடந்த கால பண பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அவர்கள் கிடப்பில் போட்டிருந்த பல வேலைகளை இப்போது மீண்டும் தொடங்கலாம். நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அவர்களின் ஆரோக்கியம் இப்போது சிறப்பாக இருக்கும். அதேபோல் ஜோதிடத்தில் கர்ம வினையை வழங்குபவராகவும் நீதிபதியாகவும் கருதப்படும் சனி பகவான் நீண்ட காலத்திற்கு பிறகு தனது இயக்கத்தை மாற்றுவார். கடந்த நூத்தி முப்பத்தெட்டு நாட்களாக வக்கிரத்தில் இருந்த பிறகு சனி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்று தனது நேரடி இயக்கத்தை தொடங்குவார். சனியின் இந்த நேரடி இயக்கம் ஜாதகத்தில் குறிப்பிடத்தக்க நிகழ்வாகும். சனி நேரடியாக நகரத் தொடங்கும் போது நீதி மற்றும் ஒழுக்கத்தின் அம்சங்கள் மேலும் தெளிவாகின்றன. வக்ர இயக்கத்தால் ஏற்படும் தொழில் தடைகள், தேவையற்ற தகராறுகள் மற்றும் உடல்நல பிரச்சனைகள் தீர்க்கப்படத் தொடங்கும். இந்த மாற்றம் தொழில் மற்றும் வணிகத்தில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும், நிதி சிக்கல்களை தீர்க்கும். இந்த நல்ல மாற்றம் முக்கியமாக ஐந்து ராசிக்காரர்களுக்கு ஒரு வரமாக இருக்கும். அதில் மேச ராசிக்காரர்களுக்கு மேசத்திற்கு இந்த நேரடி பயிற்சி ஒரு நேர்மறையான வளர்ச்சியாக இருக்கும். உடல்நலங்களில் முன்னேற்றம் ஏற்படும். நிதி சிக்கல்களை தீர்க்க சாதகமான சூழல் உருவாகும். நீங்கள் வியாபாரங்களில் பொறுமையாக உழைத்தால் நல்ல பலன்கள் நிச்சயம். அது மட்டுமில்லாமல் இனி வருகின்ற மாதம் உங்களுக்கு நடுத்தரமானதாகவே இருக்கும். நீங்கள் உற்சாகமாக இருக்கவும், வீதியில் விற்கப்படும் உணவுகளை தவிர்க்கவும் உங்கள் உடல் நலத்தை பாதிக்கலாம். அதிக செலவுகளால் மனம் கவலையுடன் இருக்கலாம். இதை எளிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் உடல்நலம் அதிகமாக பாதிக்கப்படலாம். தியானம் உங்களுக்கு தேவையான அமைதியை அளிக்கும். சுயலாபத்திற்கு உங்கள் இனிதான பேச்சு உபயோகப்படுத்தப்படலாம். பெண் பணியாளர்களுடன் ஈடுபாடு உங்களை மகிழ்ச்சியாக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். ஏனென்றால் மேச ராசிக்காரர்களுக்கு நிறைய அலைச்சல்கள் உண்டாகும். திட்டமிட்டு உங்கள் வேலைகளை செய்து கொள்வது நல்லது. பெரிதாக யோசிக்க தேவையில்லை. உங்கள் குடும்பத்திற்குள் மற்றவர்கள் தலையிடுவதையும் மற்றவர்கள் குடும்ப விஷயங்களில் நீங்கள் தலையிடுவதையும் தவிர்த்து கொள்வதும் நல்லது. காதல் அமைப்பில் கோபப்படாமல் இருக்க வேண்டும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. தொழில் அமைப்பில் ஏற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். எந்த வேலைகளும் உங்களை பாதிக்காது. மற்றவர்களை பற்றி சிந்திக்கத் தொடங்கி கவலை கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. எந்த விஷயங்களையும் கண்டுகொள்ளாமல் இருப்பதும் நல்லது. நம்முடைய நேரம் நன்றாக இருக்க தெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாள், அனுமன், தாயாரை வழிபாடு செய்வது அற்பமான முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவராக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவரிடமும் இணக்கமாக செல்வதும் நல்லது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற அனைத்து விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெரியவர்கள் விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவில் மேன்மை ஏற்படும். சுபகாரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் வீட்டில் தொடங்க உள்ளது. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழில் ரீதியாக அபரிவிதமான முன்னேற்றம் காணப்படும். பயணங்களால் சந்தோஷம் காணப்படும். பதவி உயர்வு கிடைக்கும். கௌரவம் உண்டாகும். குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்வது நல்லது. நீண்ட மாதங்களாக மனதில் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் பரிபூர்ணமாகவே நீங்கும். பெரிய பெரிய தொழில்கள் பத்தாம் தேதிக்கு பிறகு வெற்றிகரமாக செய்ய தொடங்குவீர்கள். நல்ல தொழில் மாற்றம் ஏற்படும். படிப்பில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயங்களிலும், பெண்காக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். முதுகு, கால் தொடர்பான விஷயங்களில் கவனமாக உடற்பயிற்சி செய்வதும் அவசியம். அது மட்டுமில்லாமல் மேச ராசிக்காரர்கள் வாழ்வின் ஒவ்வொரு நிலைமையிலும் ஒரு செய்தி சொல்லுகிறார்கள். வெற்றி என்பது இலக்கு அல்ல, அது ஒரு பழக்கம். அவர்களின் பாதை எப்போதும் சிக்கலாக இருக்கும். ஆனால் அவர்கள் அதை வெற்றியின் பாதையாக மாற்றுவார்கள். அவர்கள் ஒரு நாளைக்கு பிறகே மகத்தானவர்கள் அல்ல. அவர்களின் ஒவ்வொரு தோல்வியும் அவர்களை ராஜாவாக வடிவமைக்கிறது. மேசராசிக்காரர்கள் பிறந்தது வெல்லத்தான், தோற்க அல்ல.
குறிப்பாக மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில நேரங்கள் பிரபஞ்சமே நிற்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை இது அவர்களின் தெய்வ நேரம். அந்த நேரத்தில் எதை தொடங்கினாலும் தடை தீரும். செவ்வாய், ஞாயிறு ஆகிய தினங்கள் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் திறக்கும் கதவுகள். மேலும் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி மற்றும் சதுர்த்தி இரவுகள் இவர்களின் வெற்றி எண்ணம் தீயாக கொளரும் நேரம். இந்த நேரங்களில் எடுத்துக்கொண்ட தீர்மானங்கள் ஒரு வாழ்க்கையை மாற்றும் ஆற்றல் கொண்டவை. ஏனென்றால் மேசராசியில் பிறக்கும் மூன்று நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அஸ்வினி நட்சத்திர மேசம் வேகமும் வெற்றியும் நிறைந்தவர்கள். அவர்கள் தொடும் வேலை ஒரு வெற்றி கதையாக மாறும். பரணி நட்சத்திர மேசம் போராட்டத்தின் பிள்ளைகள், ஆனால் வெற்றி அவர்களுக்கே. தாமதம் இருந்தாலும் சாதனை உறுதி. கார்த்திகை மேசம் அறிவு, கலை, திறமை, காந்த கவர்ச்சி இவர்களால் கூட்டங்கள் மயங்கும். இந்த மூன்று நட்சத்திரங்களும் சேர்ந்து உருவாக்கும் மேசராசி ஒரு செயல், சிந்தனை, சாதனை என்ற முப்பெரும் சக்தி. அடுத்ததாக மேசராசி ஆண்கள் கண்ணில் தீ, குரலில் ஆண்மை, இதயத்தில் கருணை கொண்டவர்கள். அவர்கள் எளிதில் அடங்க மாட்டார்கள். ஆனால் யாருக்காவது அன்பு தந்தால் முழு மனதுடன் நின்று விடுவார்கள். அவர்களின் வார்த்தைகள் நேரடியாக இருக்கும். ஆனால் அந்த நேர்மையே அவர்களின் அடையாளம். அவர்கள் செய்கிறேன் என்றால் செய்வார்கள். அவர்கள் முடியாது என்றால் அதற்கு காரணமே இருப்பதில்லை. இவர்கள் பிறந்தவர்கள் வாழ்க்கையை வெல்ல, உலகத்தை கையில் எடுக்க. அடுத்ததாக மேசராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பெயர் புகழ் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். உத்தியோகங்களில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தொலைதூர பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். நல்ல வேலைக்கு ஆட்கள் கிடைப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். புதிய வேலைகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கும் துணைவியுடன் பயணங்களை மேற்கொள்வீர்கள். காதல் அமைப்பில் அனுகூலம் ஏற்படும். பெற்றோர் பெரியோருடன் ஏற்றங்கள் காணப்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறி இனி அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். லாபமும் சந்தோஷமும் நல்ல அனுகூலத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சந்தோஷத்தை தரும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் உண்டு. நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, வண்டி வாங்குவது போன்றவற்றில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படும். எதிர்பார்க்காத நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். உறவினர்கள் வருகை தருவார்கள். மனதில் நம்பிக்கை ஏற்படும். நீண்ட மாதங்களாக தனிமைப்பட்டு இருப்பது போல் ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஆனால் எல்லா சந்தோஷங்களும் எல்லா சுகங்களும் உங்களை தேடி வரும் நல்ல காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு யார் யார் முக்கியமோ அவர்களுடன் சந்தோஷமாக தொடர்ச்சியாக பயணிப்பது நன்மைகளை தரும். வேலை, தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, குடும்பம் என்று மட்டுமே கடந்த ஓராண்டாக இருந்திருப்பீர்கள்.
அடிமையாக இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை மாறி பிடித்ததெல்லாம் செய்யுங்கள். பணம் என்பது முக்கியம். பணத்துக்காகவே வாழக்கூடிய அமைப்பிலிருந்து மாறுவது நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும். தொழில் மாற்றங்கள் ஏற்படும். பழைய கடன்களை முடிக்கும் யோகம் உண்டாகும். அடுத்ததாக மேச ராசிக்காரர்களின் சிறப்பு குணங்கள். நேர்மை, எதையும் நேராக சொல்வார்கள். போலித்தனம் அவர்களுக்கு பிடிக்காது. துணிவு, சவால்களை சந்திக்கவும் வெல்லவும் பயப்பட மாட்டார்கள். தலைமை, எந்த சூழ்நிலையிலும் வழிகாட்டும் நபராக மாறுவார்கள். உற்சாகம், எப்போதும் புதிய சிந்தனைகளால் நிரம்பியவர்கள். நம்பிக்கை, தோல்வி வந்தாலும் மனம் தளராது. உண்மை நிலை, யாருக்கும் அடிமையாக மாற மாட்டார்கள். அன்பு, தங்கள் உறவுகளை உண்மையோடு காக்கும் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக உலகம் அவர்களை அடையாளம் காணும் மாதம். அதாவது மேசராசிக்காரர்கள் ஒரு நாள் உலகம் முழுவதும் பேசப்படும் பெயராக மாறுவார்கள். அவர்கள் தங்களின் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் அதை ஒரு பெரிய படிக்கட்டாக மாற்றுவார்கள். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஒரு முத்திரை போடுவது போல இருக்கும். மேசராசிக்காரர்களின் முகத்தில் எப்போதும் ஒரு தீவிர நோக்கம் காணப்படும். அந்த நோக்கம்தான் அவர்களின் வெற்றியின் ரகசியம். ஏனென்றால் மேசராசி பெண்கள் வெளியில் புயல், உள்ளே மென்மை. அவர்கள் ஒரே நேரத்தில் போராளிகளும் பாதுகாப்பாளியாகவும். அவர்கள் விரும்பியதை பெற முடியுமா என்ற சந்தேகமே அவர்களுக்கு வராது. ஏனென்றால் அவர்கள் தாமே அதிர்ஷ்டத்தின் முகம். அவர்கள் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் ஒரு தூண்டுதல் சக்தி. அவர்களுடைய சிரிப்பு ஒரு வெற்றியின் சின்னம். அவர்களுடைய அமைதி ஒரு அறிவின் குரல். அவர்களை யாரும் குறைத்து மதிக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் தங்களுக்கே ஒரு ராஜ்யம். குறிப்பாக மேசராசியில் பிறந்தவர்கள் வெறும் வாழ்வதற்காக அல்ல, முன்னேற அதர்ஸுக்கு வழி காட்டுவதற்காக பிறந்தவர்கள். அவர்கள் உலகத்தில் செயல் சக்தி எனும் உயிராக உள்ளனர். அவர்கள் தோல்வியை ஒரு பாடமாக மாற்றுவார்கள். துன்பத்தை ஒரு சக்தியாக்குவார்கள். அவர்கள் வாழ்க்கையின் கடைசி வரை தேடுவது மகத்தான சாதனை. ஒரு நாள் அவர்கள் பார்த்து உலகம் சொல்லும், இவன் சாதாரண மனிதன் அல்ல, ஒரு புரட்சியின் முகம். அதே போலதான் மேசராசிக்காரர்கள் உலகம் அறியாத ஒரு பரிணாமத்தை அடைவார்கள். அவர்கள் தொழில், கலை, ஆன்மீகம் மூன்றிலும் பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். வாழ்க்கை அவர்களை கடினமாக சோதித்தாலும் அந்த சோதனைகள் அவர்களை தெய்வ நிலைக்கு உயர்த்தும். அவர்கள் எழும்பும் போது அந்த ஒளி மற்றவர்களின் வாழ்க்கைகளையும் பிரகாசமாக்கும். மேசராசிக்காரர்களில் பிறந்தவர்கள் வெற்றியுடன் மட்டுமல்ல, வெற்றியின் அர்த்தத்தோடு வாழ்பவர்கள். அதாவது மேசராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்திற்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்யக்கூடியவர்கள். அவர்கள் வெளியில் எவ்வளவு காயமடைந்தாலும் வீட்டில் நம்பிக்கை, சிரிப்பு, மகிழ்ச்சி எனும் ஒளியை தருவார்கள். அவர்களுடைய குழந்தைகள் அவர்களை ஹீரோ எனவே நினைப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் சொல்லிக் கொடுக்காது செய்து காட்டுவார்கள். அவர்கள் குடும்பத்தில் நடந்தால் ஒவ்வொருவருக்கும் உற்சாகம் வரும். அவர்கள் வீடு அமைதியாக இருக்க முடியாது. அவர்களின் உயிர் அதில் நடமாடும். அவர்கள் குடும்ப உறவுகளை சீராக வைத்துக் கொள்ள தங்களது பெருமைகளை தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள். ஏனென்றால் திருமண வாழ்க்கையில் மேச ராசிக்காரர்கள் சிறந்த துணைவர். அவர்கள் அன்பு, பொறுப்பு, பாதுகாப்பு மூன்றையும் சமமாக வழங்குவார்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயம், அவர்கள் சுயமரியாதைக்கு எவ்வளவு காயம் விளைவிக்க கூடாது. அவர்கள் துணையை தெய்வம் போல மதிப்பார்கள்.
ஆனால் அதே நேரத்தில் மனப்பூர்வம் எதிர்பார்ப்பார்கள். அவர்களுக்கு காதல் என்றால் பகிர்ந்த உணவு, திருமணம் என்றால் இரு உயிர்களும் ஒன்றாக வளர்வது. அவர்கள் வீட்டில் இருக்கும் போது புயல் போலவும் தேவதை போலவும் இருப்பார்கள். எந்த நிலைமையிலும் அன்பு குறையாது. அவர்களுடைய திருமணத்தில் சண்டைகள் இருந்தாலும் அந்த சண்டைகள் கூட உறவை ஆழமாக்கும். ஏனென்றால் மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மூன்று மாபெரும் திருப்பங்கள் அனுபவிப்பார்கள். முதல் மாற்றம் இருபத்தோரு வயதிலிருந்து இருபத்தி ஐந்து. அவர்கள் வாழ்க்கை பாதையை கண்டுபிடிக்கும் பருவம். கனவுகள் தீயாகும், ஆனால் சோதனைகளும் வரும். அந்த சோதனைகள் அவர்களை உறுதியான மனிதர்களாக உருவாக்கும். அது மட்டுமில்லாமல் அவர்கள் வாழ்க்கையில் பெரிய தொழில் வெற்றிகள், உறவுகளில் தெளிவு, ஆன்மீக துவக்கம் வரும். இந்த பருவம் பிரபஞ்சம் அவர்களை உணர்த்தி கொள்கிறது. இது அவர்களின் சாதனை உச்சம். அவர்கள் நிலையான பெயர், செல்வம், மதிப்பு, சமூக வியாபாரம் ஆகியவற்றை அடைவார்கள். இந்த பருவத்தில் அவர்கள் உலகம் அவர்களை அறியும் முகமாக மாறுவார்கள். எந்த பாதையும் கடினம்தான், ஆனால் நான் நடந்தால் அது சாலையாக மாறும். என்னை வெல்ல முடியாது. ஏனென்றால் நான் தானே ஒரு போர். நான் விழுந்தாலும் எழுந்து விடுவேன். ஏனென்றால் என் உள்ளே தீயாக இருக்கும் செவ்வாய் வாழ்கிறது. இவைதான் மேசராசிக்காரர்களின் மூன்று ரகசிய வாழ்க்கை மந்திரங்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு நம்பிக்கையாக, தங்களுக்கே வழிகாட்டியாக, பிரபஞ்சத்திற்கு ஒரு ஒளியாக இருப்பார்கள். மேலும் அவர்களின் மனம் ஒரு எரிமலை போல வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளே ஆயிரம் கனவுகள் எரிகின்றன. அந்த தீயை சரியான திசையில் செலுத்தினால் அவர்கள் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை. அவர்களுக்கு சாதனை என்பது ஒரு இலக்கு அல்ல, ஒரு வழிபாடு. அவர்கள் பணம், புகழ், செல்வம் இவை எல்லாவற்றையும் விட தங்கள் பெயரால் மற்றவர் உயர்வது என்பதையே மகிழ்ச்சியாக காண்பார்கள். குறிப்பாக மேச ராசிக்காரர்களுக்கான பொருத்தமான தொழில்கள் வியாபாரம், இராணுவம், காவல், தொழில்நுட்பம், விளம்பரம், நடிப்பு, அரசியல், விளையாட்டு, மென்பொருள் துறை, மார்க்கெட்டிங், ஊடகம். அவர்கள் யாருக்காவது கீழ் வேலை செய்யலாம், ஆனால் நீண்ட நாளாக முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய மனம் நடத்தும் மனம். அவர்கள் யாரையும் பயப்பட மாட்டார்கள். தோல்வி என்றால் அவர்களுக்கு ஒரு பாடம் மட்டுமே. அவர்கள் ஒருமுறை தங்கள் இலக்கை கண்டுபிடித்தால் உலகமே அவர்களை தடுக்க முடியாது. சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.